Hi friends, welcome to Yashikar. இந்த ரெண்டு ஹீரோயின்ஸோட சீரியலும் முடிவுக்கு வந்துருச்சு, எண்ட் ஆயிடுச்சு. அப்போது தமிழில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா சீரியல் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் தமிழில் வருமா அப்படின்றது தெரியலை. ஒரு ஹீரோயின் வந்து தெலுங்குலேயே கமிட் ஆயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு. யார் என்ன அப்படிங்கிறத பற்றி ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். எஸ், நம்மளோட சுஜிதா மேம் இவங்க வந்து கீதாஞ்சலி அப்படின்னு சொல்லி நம்மளோட ஜெமினி டிவியில் ஒரு சீரியல் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது வந்து செவ்வந்தியோட ரீமேக் வேர்ஷன் தான். ஆனால் செவ்வந்தி இன்னமும் ஓடிட்டுருக்கு, இந்த சீரியலை ஏன் இவ்வளோ சடனாக வந்து முடிக்கிறாங்க அப்படிங்கிற கேள்வி உங்கள் எல்லாருக்குமே இருக்கும். எஸ், நேற்றுக்கோட எபிசோடோட, அதாவது டுவெண்ட்டி ஃபிஃப்த் அன்னைக்கு நேற்றுக்கு வந்து இந்த சீரியல் வந்து த்ரீ எயிட்டி எயிட் எபிசோடோட முடிச்சிருக்காங்க. கீதாஞ்சலி நேத்தோட முடிஞ்சிருச்சு. புதுசாக தெலுங்குலேயே ஏதாவது project கமிட் ஆயிருக்காங்களா இல்லை தமிழில் கமிட் ஆயிருக்காங்களா அப்படின்றத பற்றி தெரியலை. எனக்கு தெரிஞ்சு இப்போ குக் வித் கோமாளியில் வந்துட்டு இருக்காங்க. ரொம்பவே ஆர்வமாக எதிர்பார்த்துட்டு இருக்கோம் இவங்களோட தமிழ் சீரியலுக்காக. ஏன்னா பாண்டியன் ஸ்டோர்ஸில் அவ்வளோ சூப்பரான ஒரு நடிகையாக நடிச்சிட்டு இருந்தாங்க. எல்லாருக்குமே பிடிச்சமான ஒரு நடிகையும் கூட நம்ம சுஜிதா. தமிழுக்கு மறுபடியும் வரணும் அப்படின்றது தான். பாப்போம், வெயிட் பண்ணி. கௌரின்ற ஒரு சீரியலில் வந்து அட்வொகேட்டாக பண்ணுறாங்க போல இருக்கு. மேபி விஜய்லேயே கூட அப்கமிங் எதுவும் சீரியல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னொரு ஹீரோயினோட சீரியலும் முடிவுக்கு வந்துருச்சு. எஸ், அனு அனே நேனு அப்படின்னு சொல்லி நம்மளோட மோனிஷா, நம்ம அரண்மனை கிளி சீரியல் மூலயமா ரொம்பவே ஃபேமஸான விஜய் டிவி ஆக்ட்ரஸ், அவங்க நடிச்சிட்டு இருந்த சீரியல் தான் ஜெமினியில் ஓடிட்டு இருந்துச்சு. அந்த சீரியலும் வந்து நேத்தோட முடிவுக்கு வந்துருச்சு. த்ரீ எயிட்டி ஒன் எபிசோட்ஸோட இந்த சீரியல் வந்து முடிவுக்கு வந்துச்சு. இந்த சீரியலில் ஹீரோவாக நடித்தவர் வந்து சீரியலை விட்டு விலகினதுக்கப்புறம் புது ஹீரோவை வச்சு சீரியல் வந்து நல்லா தான் மூவ் ஆகிட்டு இருந்துச்சு. மோனிஷா அண்ட் சாயா சிங் மேம் ரெண்டு பேரும் நடிச்சிருந்தாங்க இந்த சீரியலில். இந்த சீரியல் நேத்தோட முடிவுக்கு வந்துருச்சு. ஆனால் ஆல்ரெடி வந்து இவங்க மோனிஷா வந்து ஒரு தெலுங்கு சீரியல் கமிட் ஆகி நடிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் இன்ஃபர்மேஷன் வந்துட்டு இருந்தது. பாப்போம், வெயிட் பண்ணி என்ன சீரியல் பண்ணுறாங்க என்ன அப்படிங்கிறத பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்னு சொல்லுங்கள்.